கனடாவின் பீல் மற்றும் ஹால்டன் பிராந்தியங்களில் வசிக்கும் மக்களை அச்சத்திலும் பதற்றத்திலும் ஆழ்த்தி வந்த தொடர் வீடு புகுந்து திருடும் சம்பவங்களுக்கு பீல் பிராந்திய காவல்துறையினர் முற்றுப்புள்ளி வைத்துள்ளார்கள். ப்ராஜெக்ட் கோஸ்ட் என பெயரிடப்பட்ட இந்த ஒரு நீண்ட மற்றும் சிக்கலான புலனாய்வு நடவடிக்கையின் முடிவில் கொடூரமான தாக்குதல்களில் ஈடுபட்டு வந்த வன்முறை குற்ற கும்பல் ஒன்றை சேர்ந்த பதிமூன்று பேரை கைது செய்துள்ளதாக காவல்துறையினர் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார்கள். செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் பீல் பிராந்திய காவல்துறை துணைத் தலைவர் நிக் மிலினோவிச் இந்த நடவடிக்கையின் விவரங்களை வெளியிட்டுள்ளார். அவர் பேசுகையில், இந்த கும்பல் மக்கள் மிகவும் பாதுகாப்பாக உணர வேண்டிய இடமான அவர்களின் வீடுகளிலேயே அவர்களை தாக்கி சமூகத்தின் அமைதியை குலைத்து வந்தது. இந்த கைதுகள் மூலம் அந்த அச்சுறுத்தல்களுக்கு ஒரு தற்காலிக முடிவு கட்டப்பட்டுள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஆண்டு முதல் பீல் மற்றும் ஹால்டன் பகுதிகளில் ஒரே மாதிரியான குற்ற சம்பவங்கள் தொடர்ச்சியாக பதிவாகி வந்தன. அதிகாலை வேளைகளில் வீடுகளுக்குள் நுழையும் மர்ம நபர்கள் அங்கிருப்பவர்களை ஆயுதங்களால் தாக்கி ஆடம்பர கார்கள், விலையுயர்ந்த நகைகள் மற்றும் பணத்தை கொள்ளையடித்து செல்வது வாடிக்கையாக இருந்தது. குற்றவாளிகள் மிகவும் தந்திரமாக செயல்பட்டதால் அவர்களை அடையாளம் காண்பது காவல்துறைக்கு பெரும் சவாலாக இருந்தது. பேயை போல வந்து மறைந்து விடுவதால் இந்த புலனாய்வுக்கு ப்ராஜெக்ட் கோஸ்ட் என்று பெயரிட்டு சிறப்பு படை ஒன்று விசாரணையை தொடங்கியது. இந்த கும்பல் ஒரு திட்டமிட்ட குற்ற அமைப்பாக, அதாவது ஒரு ஆர்கனைஸ்ட் கிரிமினல் நெட்வொர்க்காக செயல்பட்டு வந்துள்ளது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பணி ஒதுக்கப்பட்டிருந்தது. சிலர் வசதியான வீடுகளை நோட்டமிட்டு தகவல் கொடுப்பது, வேறொரு சிலர் ஆயுதங்களுடன் வீட்டுக்குள் புகுந்து தாக்குதல் நடத்துவது மற்றும் திருடப்பட்ட பொருட்களை விற்பனை செய்வதற்கென தனித்தனி குழுக்களாக இயங்கி வந்துள்ளார்கள். இந்த கும்பலின் கொடூரத்தன்மைக்கு சான்றாக ஆகஸ்ட் முதலாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அன்று பிராம்டனில் நடந்த ஒரு சம்பவத்தை புலனாய்வாளர்கள் விவரித்துள்ளார்கள். அன்று அதிகாலை மூன்று மணி அளவில் ஒரு வீட்டிற்குள் புகுந்த சந்தேக நபர்கள் உறங்கிக் கொண்டிருந்த தம்பதியினரை எழுப்பி அவர்களை கத்தியால் சரமாரியாக குத்தியுள்ளார்கள். இதில் கணவர் படுகாயங்களுடன் உயிருக்கு போராடிய நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். மற்றொரு சம்பவத்தில் மிசிசாகா நகரில் உள்ள லம்போகினி காரை ஓட்டி சென்ற ஒருவரை வழிமறித்த கும்பல் அவர் மீது துப்பாக்கிச் சூடு நடத்திவிட்டு காரை பறித்து சென்றுள்ளது. இந்த தாக்குதலில் காரின் ஓட்டுநர் படுகாயமடைந்தார். இவ்வாறான பல வன்முறை சம்பவங்கள் மூலம் இந்த கும்பல் மக்கள் மத்தியில் ஒரு விதமான பீதியை விதைத்திருந்தது. இந்த குற்ற அமைப்பின் மூளையாக செயல்பட்டு வந்த ஒரு சிலர் சமூகத்தில் எளிதில் பாதிக்கப்படக்கூடிய இளைஞர்களை குறிவைத்துள்ளார்கள். அவர்களுக்கும் பணம் மற்றும் ஆடம்பர வாழ்க்கையை ஆசை காட்டி அவர்களை மூளை சலவை செய்து வீடு புகுந்து திருடுதல் போன்ற ஆபத்தான குற்ற செயல்களில் ஈடுபடுத்தியுள்ளார்கள். இதன் மூலம்தான் இந்த குற்ற செயல்களை அரங்கேற்றி வந்த அந்த மூத்த உறுப்பினர்கள் சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பிக்க முயன்றார்கள். நீண்ட புலனாய்வின் முடிவில் இந்த கும்பலை சேர்ந்த பதிமூன்று பேரை காவல்துறையினர் கைது செய்துள்ளார்கள். அவர்கள் மீது வீடு புகுந்து திருடுதல், கொலை முயற்சி, துப்பாக்கிச் சூடு, ஆயுதங்களை கையாண்டது, கொள்ளையடித்தல் உட்பட மொத்தமாக நூத்தி தொண்ணூத்தி ஏழு குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்த கும்பலால் சுமார் ஒன்று புள்ளி எட்டு மில்லியன் டாலர்கள் பெறுமதியான சொத்துக்கள் திருடப்பட்டுள்ளதாகவும் அதில் சுமார் மூன்றில் ஒரு பங்கு, அதாவது கிட்டத்தட்ட ஆறு லட்சம் டாலர்கள் மதிப்புள்ள சொத்துக்களை மட்டுமே மீட்க முடிந்தது என்றும் காவல்துறை தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்ட பதிமூன்று பேரில் ஐந்து பேர் தற்போது கடுமையான நிபந்தனைகளுடன் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளதாகவும் வழக்கு விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் துணைத் தலைவர் மிலினோவிச் குறிப்பிட்டார். பீல் பிராந்திய மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதில் இந்த நடவடிக்கை ஒரு முக்கிய மைல்கல் என்று அவர் மேலும் கூறியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாமல் கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான இணைப்பு லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.